அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Kovai வர இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடியை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வரவேற்க இருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, விவரங்கள்.
சிவரஞ்சனி, Kovai கொடிசியா வளாகத்தில் தென்னிந்திய இயற்கை வேளாண் விவசாயிகளது மாநாடு இன்றைய தினம் துவங்க இருக்கிறது. இன்று முதல் மூன்று நாட்கள் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி துவக்கி வைக்க இருக்கிறார். இதற்காக ஆந்திராவிலிருந்து விமானம் மூலம் ஒன்று இருபத்தி ஐந்து மணிக்கு பிரதமர் வர இருக்கிறார். இதனையடுத்து அவரை வரவேற்பதற்கு முப்பது பேர் மட்டும் விமான நிலைய வளாகத்திற்குள் முக்கிய நிர்வாகிகள் முப்பது பேர் மட்டும் அனுமதிக்கப்பட இருக்கிறார்கள். அதில் கூட்டணி கட்சி தலைவர்களில் தலைவர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இந்த வரவேற்பினை பிரதமர் மோடிக்கு வழங்க இருக்கிறார்கள். விமான நிலையம் வரக்கூடிய பிரதமர் மோடி அவர்களை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஜி கே வாசன், ஐஜேகே கட்சியினுடைய தலைவர் பாரிவேந்தர் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினரும், அதே போல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் மற்றும் கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உட்பட கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் என முப்பது பேர் நேரடியாக சென்று அந்த வரவேற்பினை அளிக்க இருக்கிறார்கள். அந்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்ட பின்னர் விமான நிலையத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய பிரதமர் மோடி ரோட் ஷோவாக விமான நிலையத்திலிருந்து அவினாசி சாலை சாலை வரை சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஏராளமான பொதுமக்கள் அவருக்கு வரவேற்பு அளிக்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து டென்னிஸ் கிளப்பிலிருந்து கொடிசியா வரை கொடிசியா சாலையிலும் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரோட் ஷோவானது நடத்தப்பட இருக்கிறது. அதிலும் ஏராளமான பொதுமக்கள் அவருக்கு ஒரு நீண்ட வரவேற்பு அளிக்க இருக்கிறார்கள். வள்ளிக்கும்மி, ஒயிலாட்டம் உட்பட பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் இந்த வரவேற்பானது அளிக்கப்பட இருக்கிறது. இந்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்ட பின்னர் நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய விழா மேடைக்கு பிரதமர் அவர்கள் வர இருக்கிறார். பிரதமர் வர இருக்கக்கூடிய சூழலில் தற்போது நிர்வாகிகள் அனைவரும் விமான நிலையத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றனர். சிவரஞ்சனி.
விவரங்களை முழுமையாக வழங்கியமைக்கு நன்றி குருசாமி.